இசையிருக்க வீண்கவலை ஏன் மனமே, தமிழ் இசையொன்றே நம் வாழ்வில் துணை தினமே.
சிறுவர் பாடல். மறவாதே பெற்ற தாயை மறவாதே, பேணும் தந்தை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கற்றதை செய்ய மறவாதே, கல்வியை ஒன்றும் மறவாதே, கற்றதை செய்ய கடவுளை என்றும் மறவாதே, நாட்டுப் பணியை மறவாதே, நல்லவன் சொல்லை மறவாதே. சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை அன்பு கொண்ட பாவை, என்னை போல கண்ணும் என்னை போல வாயும் என்னை போல கையும் என்னை போல காலும் என்னுடனே பொட்டும் விட்டும் பார்ப்போம், தொப்பியும் இட்டும் பார்ப்போம், பூவணிந்தும் பார்ப்போம், என்னுடனே இருக்கும் என் அருகில் படுக்கும் இரவும் ஒன்றாய் இருக்கும்.
சிறுவர் பாடல். மறவாதே பெற்ற தாயை மறவாதே, பேணும் தந்தை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கல்வியை என்றும் மறவாதே, கடவுள் எண்ணம் மறவாதே, நாட்டு பணியை மறவாதே, நல்லவர் சொல்லை மறவாதே, உண்மை பேச மறவாதே, ஒழுக்கம் தன்னை மறவாதே. சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை அன்பு கொண்ட பாவை, என் மடியில் இருக்கும் என் அருகில் படுக்கும், என்னோடு இரவும் பகலும் ஒன்றாய் இருக்கும்.
சிறுவர் பாடல். பெற்ற தாயை மறவாதே, பேணும் தந்தை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கடவுள் எண்ணம் மறவாதே, கல்வியை என்றும் மறவாதே, கற்ற சொல்லை மறவாதே, நாட்டு பணியை மறவாதே, ஒழுக்கம் தன்மை மறவாதே, உண்மை பேச மறவாதே. சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, என்னை போல காலும் என்னை போல கையும் இனிய கண்ணும் வாயும் இயந்திருக்கும் பாவை, பொட்டு வைத்து பார்ப்பேன், பூவணிந்து பார்ப்பேன், சட்டையிட்டு பார்ப்பேன், தொப்பியிட்டு பார்ப்பேன், என் மடியில் இருக்கும் என் அருகில் படுக்கும் இனிய கண்ணும் வாயும் இயந்திருக்கும் பாவை.
சிறுவர் பாடல். மறவாதே பெற்ற தாயே மறவாதே, பேணும் தந்தை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கடவுள் எண்ணம் மறவாதே, கற்றது செய்ய மறவாதே, கல்வியை என்றும் மறவாதே, ஒழுக்கம் தன்மை மறவாதே, உண்மை பேச மறவாதே, நாட்டு பணியை மறவாதே, நல்லது சொல்ல மறவாதே. அப்பா என்னை அழைச்சிச் சென்றார் அங்கு ஓரிடம். அங்கிருந்த குயிலும் மயிலும் ஆடி திரிந்தன. புள்ளா நரியும் புழுக்கு புனையும் எல்லாம் இருந்தன. குட்டி மான்கள் ஒட்டகச்சிவிங்கி கூட இருந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறுகுறுத்தது. யானை ஒன்று காதை ஆட்டி நின்றது. முதலை தலையை தூக்கி பார்த்து மூச்சு விட்டது. கரடி கூட உருமிக் கொண்டே காலை தூக்கிட்டு. அங்கு எங்கள் அருகிலே சிங்கம் நின்றது. கரடி சிங்கம் புலியை கண்டேன் கண்டும் பயமில்லை. சூரனை போல் நின்றிருந்தேன் துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலை தானே, வேற ஒன்றுமில்லை.
சிறுவர் பாடல். சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை அன்பு கொண்ட பாவை. சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை அன்பு கொண்ட பாவை. என்னை போல கையும் என்னை போல காலும் இனிய கண்ணும் வாயும் இயங்கிருக்கும் பாவை. சட்டை மிட்டு பார்ப்பேன், பொட்டு மிட்டு பார்ப்பேன், பூ அணிந்து பார்ப்பேன், தொப்பி மிட்டு பார்ப்பேன். என்னோடு பகலும் இரவும் ஒன்றாய் இருக்கும். மறவாதே பெற்ற தாயே மறவாதே, பேணும் தந்தை மறவாதே, கற்ற குருவை மறவாதே, கடவுள் எண்ணம் மறவாதே, கல்வியை என்றும் மறவாதே, கற்றதை செய்ய மறவாதே, ஒழுக்கம் தன்னை மறவாதே, உண்மை பேச மறவாதே.
திருக்குறள் கல்வி அதிகாரம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குள் தக. எண்ணென்ப வீணை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்பர் தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தேன் உழவர் தோளில். உடையார் முன்னில்லார் போலே கற்றும் கற்றார் கடையாரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணக்கேணி மாந்தரற்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவர். ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் மேமா புடைத்து தாமின்புறுவது உலகில் புறக்கண்டு கரமுருவர் கற்றறிந்தார் கேடில் விளைச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை.